Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடியதுனா ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஸ்வீட்னு என்னடான்னு நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா, மைசூர் பாகு பார்த்தீங்கன்னா கீ மைசூர் பாகு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம யூடியூப் சேனலில், நம்மளுடைய சேனலில் அப்லோட் ஆயிருக்கு. பட் இது எப்படின்னா ட்ரெடிஷ்னலாக இது எங்கள் ஊர் சைட்லலாம் எல்லா ஃபெஸ்டிவல், அதாவது எங்கள் ஊரில் வந்து இந்த குருசு கோயில்னு ஒன்று நடக்கும். அதில் 10 நாள் ஃபெஸ்டிவல் பயங்கர கிராண்டாக நடக்கும். அப்போ கடைகள்லாம் போட்டிருப்பாங்க பாருங்களேன், அந்த ஊரில் அவ்வளோ கூட்டம் வருவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி மைசூர் பாகு தான் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல ப்ரௌன் கலராக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மைசூர் பாகோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதான் ட்ரெடிஷ்னலாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மைசூர் பாகு. ஸோ அந்த மைசூர் பாகு நம்ம வீட்டில் எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு நான் எடுத்திருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 100 கிராம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து கடலை மாவு. இந்த கடலை மாவை ஃபஸ்ட்லேயே நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க, அதாவது அரிச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, கரெக்டாக 100 கிராமுக்கு எவ்வளோ எவ்வளோ அளவுன்னு சொல்கிறேன். அதாவது 100 கிராமுங்கும் போது இந்த கப்புக்கு ஒரு கப் இருக்குது நமக்கு. ஸோ இதே கப்புக்கு தான் ஒரு கப்பு வந்து நீங்கள் வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் அடுத்தது இதே கப்புக்கு ஒரு கப்பு வந்து நம்ம வந்து ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில், இந்த 3 தான் நமக்கு வந்து இன்க்ரீடியன்ஸு. ஸோ இதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ் நமக்கு. இப்போ நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டில் இதை செஞ்ச உடனேயுமே நம்ம வந்து ஊற்றி வச்சிடணும். இல்லைன்னா வந்து டக்குன்னு அது கட்டியாயிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு ட்ரே, இது வந்து கேக் ஊற்றுற ட்ரே. உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டெப்த்து ஜாஸ்தியாக இருக்கணும். அதாவது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அகலமான இல்லை, இந்த மாதிரி டெப்த்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் முதல்ல நெய் வச்சு ஃபுல்லாக வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஃபுல்லாக வந்து இந்த பாக்ஸில் நான் வந்து நெய் தடவி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாக செஞ்சு வச்சிடலாம். ஓகே, அவ்வளோதான். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம செய்ய போகிற கடாய் ஃபஸ்ட்டில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது மட்டும் தான் எனக்கு வரவே செய்யாது. பாத்திரத்தை வச்சுட்டு வச்சுட்டு வந்து நான் பண்ணுவேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கோங்க. பாருங்க, எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இதை பார்த்துட்டு பாருங்க, சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு, அவ்வளோதான், தண்ணி போதும். இதான் நம்மளுடைய கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பக்கத்து ஸ்டவ்வில் பாருங்க, பர்னரில் கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடு பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை வந்து நம்ம அதிலே போட்டு அதுவும் எண்ணெயும் நமக்கு சூடாகிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக செய்கிறதுக்கு எல்லாமே நீட்டாக இருக்கும், கரெக்டாக வரும். இப்போது சர்க்கரையை நல்லா கிளறி விடுங்க. இது ரேஷன் சர்க்கரை, அதனால் அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆயில் இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் சிம்லேயே கிடக்கட்டும். அப்போ நமக்கு வந்து நல்லா ஆயில் சூடாகணும். சூடான எண்ணெய் தான் இதுக்குள்ளே ஊற்றணும். ஸோ நல்லா சூடாகடாக்கா கையில் வச்சுட்டு கருக விட்டுறாதீங்க. அப்படியே நமக்கு சிம்மில் இருக்கும்போது இது நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸ் செய்யும்போது கரெக்டாக இருக்கும் அந்த சூடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பாகுபதம் எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. நம்ம ஆரம்பமாக, அதாவது சொல்கிறது ஃப்ரெஷ்ஷஸ் கூட நான் சொல்கிற அதே மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். கொஞ்ச நேரம் நீங்கள் கிளறி விட்டு பாருங்கள், எல்லாமே நமக்கு எல்லாம் கரைஞ்சிச்சு. இப்போ வந்து ஒரு மாதிரி நுரையோடு வரும். 2 நிமிஷம் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே நம்ம மாற்றிக்கலாம். நம்ம சக்கரை வந்து இந்த மாதிரி நுர வரணும். நுர வந்தோடனே 2 நிமிஷம் இப்படி கிளறி விட்டுட்டு நீங்கள் கை வச்சு பார்க்கும் போதே கொஞ்சம் ஒரு பிசு பிசுன்னு உங்களுக்கு தோணும். லைட்டாக பிசு பிசு வரும்போது நீங்கள் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கடலை மாவை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நீங்கள் நான் 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு நம்ம வச்சு பார்த்தோன்னா லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு வந்து வர ஆரம்பிச்சிட்டு, ஸோ கம்பி பதத்துக்கெலாம் நீங்கள் காத்திருக்காதீங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அந்த ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கிட்டேன். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஃபஸ்ட்டே முதலே போடுறாங்க. ஆனால் போட்டோடனே உங்களுக்கு கட்டி விழுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் பயப்படாதீங்க, அது கட்டி விழாது. நீங்கள் அப்படியே கிளற கிளற சரியாயிரும். அப்படியே போட்டு கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த பாருங்கள், கட்டி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நான் மொத்தமாக போட்டு வச்சு எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம கைவிடாமல் நம்ம கிளறும் போது அந்த கட்டி எல்லாமே போயிடும். பக்கத்தில் வந்து பாத்திரத்தில் இருக்க அந்த எண்ணெயும் நமக்கு சூடாக ஆரம்பிக்கும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆயில் ஊற்றணும். அதனால் அது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். கையில் கிளறிக்கிட்டே கொஞ்சமாக நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது லைட்டாக, ரொம்பலாம் தேவைப்படாது, ஒரு பிஞ்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கும். முதல்ல போட்டப்போ நிறைய கட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கிளற கிளற நமக்கு கட்டியெல்லாம் போயிடும். ஸோ நம்ம உட்காந்து தனித்தனியாக உடச்சி விடணும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இப்போ இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிளறி விடுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிச்சோடனே நமக்கு எண்ணெய் சூடாக இருக்குது, நல்ல சூடாகவே இருக்குது. 2 நிமிஷம் இந்த மாதிரி நமக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நமக்கு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா எண்ணெய் நல்லா, அதுலேருந்து ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றணும். எண்ணெய் ஊற்றும் போது இந்த மாதிரி பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு எண்ணெய் ஊற்றுனோடனே அப்படி பபிள்ஸாக வரணும். இது கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து திரும்ப அந்த எண்ணெயை வந்து உள் வாங்கிரும். இந்த மாதிரி நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு அல்வா பதத்தை தாண்டி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த எண்ணெய் உள்ளே வாங்கினதுக்கப்புறமா திரும்ப அந்த கடாயிலேருந்து எண்ணெயை தூக்கி ஊற்றணும். ஃபுல்லாக ஒரே நேரத்தில் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றும் போது தான் அதனால் ஒரு சாஃப்ட்னஸோட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஹையில் வச்சிடாதீங்க, கொஞ்சம் மீடியமாகவே வச்சு கிளறி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க.
நமக்கு ஊற்றுனோடனே பார்த்தீங்களா அது எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி லாஸ்ட்டில் வரும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரே பபிள்ஸ் வந்து இந்த ஒரு மாதிரி குழி குழியாக வருதுல்ல, அதை மாதிரி வரும் அந்த கன்சிஸ்டன்சி. அப்போ தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இன்னும் நமக்கு ஆயில் இருக்குது, ஃபுல்லாக ஆயிலை ஊற்றணும். அது கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு 15-20 நிமிஷமாக நம்ம இந்த மாதிரி ஆயிலை ஊற்றி ஊற்றிங்க பாருங்கள், இருக்கிற ஆயில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி ஊற்றி செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜ் வரும்போது நமக்கு ஆயில் வந்து அதிலேருந்து நமக்கு வெளியில் கொப்பளிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம ஆயில் ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இன்னும் நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம். இது இரும்பு சட்டியில் வச்சிங்கன்னா நல்லா கரெக்டாக வரும். நம்மகிட்ட இரும்பு சட்டி இல்லாதனால இந்த மாதிரி கீழே இந்த மாதிரி கலர் மாறுது. பட் இரும்பு சட்டியில் வச்சுக்கோங்கண்ணே. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகணும். ஒரு நல்லா அந்த பபிள்ஸ் மாதிரி வரும், இது ஃபுல்லாகவே வரும். அந்த டைமில் உடனே எடுத்து நீங்கள் உள்ளே போடணும். இப்போவே நீங்கள் உள்ளே போடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் பாருங்க. பாருங்க இப்போ எண்ணெய் நல்லா நமக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுறதை நிறுத்திட்டேன். பட் நீங்கள் இந்த சைட்லலாம் பாருங்களேன் எப்படி எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு. நான் அதே மாதிரி இங்கே பாருங்களேன் 2 பாத்திரம் எடுத்து வச்சிருந்தேன். எதுக்கும் இருக்கட்டும், நிறைய மாவு வந்துட்டுனா இதில் வைக்கணும், இல்லைன்னா கொஞ்சமாக இதில் வைக்கணும்னு. இப்போ நமக்கு பார்க்கும் போதே தெரியுது பாருங்க, எண்ணெயை நிறுத்தியாச்சு. அந்த பாருங்க அந்த கன்சிஸ்டன்சி எப்படி வருதுன்னு பாருங்களேன். ஃபுல்லாக நல்ல ஒரு பபிள்ஸ் வர்ற மாதிரி வருதா? இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் நீங்கள் திக்காயிட்டுனா டக்குன்னு கட்டியாயிரும். அதனால் உடனே இதை வந்து இந்த லாஸ்ட் பதம் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு 2 நிமிஷம் பாருங்கள் எப்படி எண்ணெய் அவ்வளோ அப்படியே வருதா? நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடணும். இது வந்து எதுக்காக இந்த மாதிரி கருப்பு வருதுன்னா, நீங்கள் வந்து அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நானே இது நல்ல கனமான பாத்திரம் தான் இதை வச்சேன். ஆக்சுவலாக இது வந்து இரும்பு கடாயில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். என்கிட்ட இரும்பு கடாய் இந்த மாதிரி இல்லை. இதுதான் கன்சிஸ்டன்சி. நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து போடும்போது இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக வருதா, இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து எடுத்து டக்குன்னு போடலாம். உடனே நீங்கள் இந்த பாத்திரத்தில் மாற்றிடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பார்த்தீங்களா, சொன்ன பார்த்தீங்களா? உடனே எடுத்துடணும், வெயிட் பண்ணவே கூடாது இதுக்கு. அதே மாதிரி இது நிறைய இருக்குது கொஞ்சம் அப்படி வச்சுக்கோங்கண்ணே, அவ்வளோதான். இதை போட்டு ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே இதை கட் பண்ணிடணும். நான் டக்குன்னு வந்து அதில் கொஞ்சமாக இருந்துச்சா இந்த பாத்திரத்துலேயும் எண்ணெய் ஊற்றி வச்சிருந்தனால இதில் தூக்கி மாற்றிட்டேன். ஓகே, இது இப்படி இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் ஆறினோடனே நம்ம வந்து ஸ்லைஸ் போடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான். அதாவது நீங்கள் மெசேஜை பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மெசேஜ் பாகல்புரி தான் கேட்கீங்க. ஸோ அதுக்காகவே திரும்ப திரும்ப நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த பாகல்புரி தான் இன்றைக்கி நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 310 ரூபாய். இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, 8 கலர்ஸ் வந்திருக்கு. எந்த கலர் வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து www.gladfashions.com வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். திரும்பவும் நான் எதுக்காக இந்த சமையல் வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொன்னால், நிறைய பேர் இங்கே இருந்து நீங்கள் எனக்கு அதில் வந்து நீங்கள் நிறைய ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து, ஏன்னா ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க இதுலேருந்து நீங்கள் அங்கே வந்து சாரீஸ் ஆர்டர் கொடுக்கீங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். 2 சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். சாரியோட ரேட்டு 310 ருபீஸ். ஓகேங்களா? இதில் வந்து 8 கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலை செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் நம்மளுடைய இது வருது, ஸோ அந்த ரீல்ஸ் வருது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்த டைம்லேயே நீங்கள் பாருங்களேன், இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம்னா ஆறுனதுக்கப்புறமா நம்மளால் கட் பண்ண முடியாது. போட்டு வச்சு இப்போ நம்ம இந்த மைசூர் பாக்கு செஞ்சு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிட்டு, அதாவது 2.5 மணி நேரம் ஆகிட்டு நல்லா வந்து ஆற வச்சிடணும். இதை உடனே நம்ம எடுக்கக்கூடாது. 2.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த மேலே வந்து அந்த எண்ணெய்லாம் அப்படி பிரிஞ்சு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து ஒரு பவுலில் போட்டு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு வந்து பீஸ் போட்டு எடுத்து வச்சாச்சு. பட் என்னென்னா, இது நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்களேன், இந்த நம்ம செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து உள்ள ப்ரௌன் கலராக வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம போட்டதை இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் கொஞ்சம் நல்லா நிதானமாக கிளறி இருக்கும். அந்த ஒரு தப்பு நான் பண்ணிட்டேன். எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டுன்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். ஸோ நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடக்கூடாது, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் இன்னுமே நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுங்கண்ணே. எனக்கு ஆயிலெலாம் நல்லா இதாகிட்டு நல்லா உங்களுக்கு கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு அதாவது செம சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த இது வந்து நீங்கள் அந்த என்ன சொல்கிறது, அந்த ப்ரௌன் கலராக வரணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து நல்லா போட்டு நல்லா கலரிட்டு திக்கானதுக்கப்புறமா நீங்கள் போடுங்க, மோல்டில் வைங்க. ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குது. கட்டாயமாக இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் மற்ற எல்லாமே என்னுடைய ப்ரொசீஜர் கரெக்டு, கடைசியில் எடுத்து தான் என்னுடைய ப்ரொசீஜரில் தப்பு. ஸோ அதையும் நான் கட்டாயமாக உங்கள்கிட்ட சொல்லிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.